தீராத ஆஸ்துமா நோய், 10 அடி கூட நடக்க முடியல சார், ரொம்ப மூச்சு வாங்குது. மருத்துவர்கிட்ட போகும்போது நெபுலைசேஷன் சொல்லக்கூடிய புகை மருந்துகளுக்கான சிகிச்சை கொடுத்தா ஒரு 2 நாளைக்கு நல்லா இருக்கு, 3ஆம் நாள் எனக்கு சிரமம் அதிகமாகி கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்னு வருத்தப்படுறவங்க நம்ம எவ்வளோ பேர். இஞ்சி, எலுமிச்சை, வெங்காயம் இந்த மூன்றும் கலந்த சாறு இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய அருமருந்து அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இஞ்சி சாறு, இஞ்சியை நன்றாக அரைத்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி. ஒரு அரை வெங்காயத்தை எடுத்து தண்ணீர் கலக்காமல் மிக்சியில் இட்டு அரைத்து பிழிந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி. அதே போல எலுமிச்சை பிழிந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி. இந்த மூன்றையும் ஒரு ஒரு தேக்கரண்டி, அதாவது ஒரு 3 மில்லி அளவுக்கு மட்டும் எடுத்து நன்றாக கலந்து அதுல ஒரே ஒரு தேக்கரண்டி தேன் சுவைக்காக, காரத்தை தவிர்ப்பதற்காக கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிடுகின்ற ஒரு கை மருந்து, ஒரு மூலிகை சாறு, ஒரு உணவு இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற ஆஸ்துமா சார்ந்த நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அருமருந்து நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?
Dr. SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.